திண்டுக்கல் மாவட்டம் பாப்பனம்பட்டி கிராமத்தில் மயில் அமர்ந்திருந்த மின்கம்பி அறுந்து விழுந்து பெண் மற்றும் பசுமாடு உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அருகே உள்ள பாப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மாரிமுத்து. இவரது மனைவி விக்னம்மாள். இவர் விவசாயம் செய்து வருகிறார். அதோடு பசுமாடுகளையும் வளர்த்து வருகிறார். இந்நிலையில விக்னம்மாள் வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு மின்கம்பத்தில மின் வயரில் 4 மைல்கள் ஒன்றாக ஒரு வயரில் அமர்ந்திருக்கிறது. அப்போது விக்னம்மாள் வளர்த்து வரும் பசுமாடு ஒன்றும் அந்த மின்கம்பத்திற்கு அடியில் மேய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில 4 மைல்களும் ஒரே நேரத்தில் அங்கிருந்து பறந்திருக்கிறது. அப்போது மின் வயர்கள் ஒன்றோடு ஒன்று உராய்வு ஏற்பட்டு அதில் ஒரு கம்பி அறுந்து பசுமாட்டின் மீது விழுந்து மின்சாரம் பாய்ந்தது. மாடு துடித்துக் கொண்டிருந்ததை பார்த்த விக்னம்மாள் மாட்டை காப்பாற்றுவதற்காக அங்கு விரைந்து சென்று முயன்றிருக்கிறார். அப்போது மின்சாரம் அவர் மீதும் தாக்கியிருக்கிறது. இதில் பசுமாடு மற்றும் விக்னம்மாள் ஆகிய இருவரும் அதே இடத்தில் உயிரிழந்தனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த திண்டுக்கல் தாடிக்கொம்பு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மின்சார ஊழியர்களையும் அழைத்து மின் இணைப்பை துண்டித்துவிட்டு விக்னம்மாள் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். காலை நேரத்தில் விவசாயியும் அவர் வளர்த்த மாடும் மின்சாரம் தாக்கி இறந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.